காலையிலேருந்து நல்லா வகுறு கீழே இறங்கிருச்சு. எனக்கு தெரிஞ்சு பாலும் கொஞ்சம் இதாகிடுச்சு. பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நம்ம டைனோசர்ஸ் எப்போ குட்டி போடு, எப்போ குட்டி போடு, எப்போ குட்டி போடு. கேட்காத ஆள் இல்லை, சொல்லாத ஆள் இல்லை. நானும் எத்தனை பார்க்காத கமெண்ட் கிடையாது. கடைசியில் நம்ம எப்போ லீவ் போடுறோமோ அந்த டயத்தில் ஏதாவது சம்பவம் பண்ணி விட்றாங்க நம்ம பசங்க. லீவ் போடுற டயத்தில் எதிர்பாராட்டேங்க. நான் கூட சாயந்தரம் குட்டி போடுவேன்னு நினச்சேன். சரி ரைட்டு, எப்படியும் சாயந்தரம் அந்த லீவ் உடம்பு சரியில்லாத டயத்தில் அப்போ குட்டி போடல. சரி வீட்டுக்கு போய் போட்டுருவான்னு பார்த்தேன், அப்பயும் போடலை. சரி ரைட், நைட்டு ஒரு 8 மணி வரைக்கும் காலை பறந்துக்கிட்டே இருந்தான் மண்ணில். சரி அப்பயும் அதை குட்டி போட்டுருவான்னு பார்த்தேன். அப்போ இல்லை, அப்புறம் 10 மணி ஆச்சு. ஆனால் கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு 8 மணிலேருந்து கத்த ஆரம்பிச்சு எப்படி சொல்ல, நைட்டு 12 மணி அப்பயும் இவன் தூங்கி எந்திரிச்சு பார்க்குறேன். வெளியில தான் கட்டி கிடந்துச்சு. அப்பயும் எந்திரிச்சு பார்க்குறேன், அப்பயும் எங்கள் மண்ணை வாண்டிக்கிட்டே இருக்கா. ஆனால் சும்மா அக்கி மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது, மற்றபடி எதுவுமே குட்டி எதுவும் தலை எதுவும் தெரில. ஆனால் மண்ணை வாரிக்கிட்டே கத்திட்டே இருக்கா. அப்புறம் நான் 2 மணிக்கு எழுந்திரிச்சேன், ஒரு 2:30 போல் எழுந்திரிச்சேன். அப்புறம் நான் தூங்கிட்டேன். இப்படி நான் பார்த்துக்கிற மாட்டேன். அப்புறம் தூங்குறேன். அப்புறம் கரெக்டாக ஒரு 3 மணி 3:15 டயத்தில் எப்பயோ குட்டி போட்டுருங்களேன். எங்கள் அம்மா பார்த்துருக்கேன். எப்பயோ குட்டி போட்டு 2 மணிக்கு தான் போயிட்டு இருக்குங்க. தலையத்து நீங்களே பார்த்தீங்க, நம்ம அதாவது தலையத்துனா நம்ம கிட்ட வந்த ஈத்து இருப்பு, இதுக்கு முன்னாடி போட்டது ஈத்துல படுத்துக்கிட்டே இருந்துச்சு நம்ம மேய்ச்சலில் இருக்கும்போது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, 2 மணிக்கு குட்டி போட்டிருக்கா. அது குட்டி விழுந்தது கத்தலாங்க. அது பாட்டுக்கு 5 நிமிஷம் கிடக்கு கீழே கிடந்திருக்கு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு அது குளிரில் தாங்க முடியாமல் கத்திருக்கு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா எந்திரிச்சு அப்படி டக்குன்னு பார்த்துருக்கு. அதுக்கப்புறம் நானும் எந்திரிச்சு அப்புறம் கையாலெல்லாம் உருவி அந்த அக்கிக்கெல்லாம் தொடச்சி அப்புறம் என்ன செஞ்சேன், கையை நல்லா குட்டியில் தொப்புள் கொடி கரெக்டாக வந்துருக்கா எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணேங்க. எந்த வித பிரச்சனை இல்லை. தொப்புள் கொடியெலாம் கரெக்டாக வந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொப்புள் கொடியெல்லாம் அந்த மண்ணுங்கெல்லாம் இருந்துச்சு. முதல்லலாம் தொடச்சி விட்டு காது இதெல்லாம் ஊற்றி விட்டேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே குட்டி போட்டு 10 நிமிஷம் மேலே ஏற்கனவே ஆயிடுச்சு. அப்புறம் குட்டி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் சரி 2 பேரும் நானும் அம்மா அப்படியே இருட்டுக்குள்ளேயே தூக்கத்துலேயே நானும் அரை தூக்கத்துலேயே இருக்கேன். அப்புறம் எப்படியாவது பாலை குடிக்க விட்டீங்க. பாலை நல்லா குடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு கூடையில் போட்டு ஒரே இதாக விடிய காலையில் பார்த்துக்கணும்னு பார்த்தா விடிய காலையில் தான் நான் எந்திரிச்சு பார்த்தேன். குட்டி என்ன குட்டின்னு நைட்டு நான் பார்க்கல என்ன குட்டின்னு. இந்த வட்டம் நம்ம டைனோசர்ஸு என்ன இவங்களை பழி வாங்குறதான்ட்டு என்ன பழி வாங்குறான்ட்டு குட்டியை எடுத்து பார்க்குறேங்க. 2 குட்டியும் இந்த வட்டம் நம்ம டைனோசர்ஸு பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. இதில் பெரிய அதிசயம், நானே நைட்டு பார்க்கல. என்ன கட்டா குட்டி போட்டால் விற்று போடுவாங்க மயவில்லைங்க. நம்ம பொட்டை குட்டியாக போடணும், பொட்டை குட்டியாக போட்டால். இதில் எது மொதல் பிறந்ததுன்னா, மொதல் வந்து ரெண்டாவது பிறந்தது வந்து தாயை போல், ஏதோ தாயை போல் பிள்ளைருந்து இது ரெண்டாவது பிறந்தது. அதுக்கப்புறம் குட்டி பிறந்தது. அது கொஞ்சம் புளியும் போட்டு அது ஒரு கலர் நல்ல கலராக இருந்துச்சுங்க. அது அப்படியே அந்த கிடா வேறு எந்த கடாய்க்கு விழுந்துச்சுங்க எனக்கு கேட்டால் கடைசியில் நம்ம கடாய்க்கு தாங்க விழுந்துச்சு, நம்ம பெரிய அமைச்சருக்கு கிடா. ஆனால் அதில் கொஞ்சம் ஊடையில் வெள்ளை இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நம்ம கடாய்க்கு விழுந்ததுனால தெரியுது. சரி ரெண்டும் கட்ட சைஸான பார்த்தா ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே நல்லா குட்டி நல்லா வளர்த்துருந்துச்சு. குட்டியில் எந்த ரெண்டுமே நடுவடையாக இருந்துச்சு. குட்டியில் ரெண்டுமே எதுவுமே ஹைட்டை பொறுத்தளவுக்கு மாறாமல் இருந்துச்சுங்க. ஒரே மட்டத்தில் இதுக்கு முன்னாடி 2 இதில் அபகரிப்பு இருந்துச்சு நம்ம அந்த குட்டி. அதே மாதிரி தாங்க இது ரெண்டும் அப்படியே மாறாமல் குட்டி நல்லா வளர்த்துருந்துச்சு. அது பிரச்சனை இல்லை. நான் கூட குட்டியில் எதுவும் வேறு எந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றுமே தெரில. அதுக்கப்புறம் குட்டியெல்லாம் பாலை குடிக்க விட்டேன். சரி நம்ம டைனோசர்ஸை மேட்சில் பற்றி போயிடுவேன்னு பெத்தலான்னு சரி பாலை குடிக்க விட்டு போனாக்கிறேன். சரி அப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ இவ்வளோ காலையில் குடிக்க விட்டு அதுக்கப்புறம் நேரத்தில் குடிக்க விட மாட்டிட்டா.
ஒரு குட்டியை குடிக்க விட்றா, அவளை போல இருக்க குட்டி இன்னொரு குட்டியை குடிக்க விட மாட்டேன்றாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்புறம் என்ன பண்ண தெரியுமா, வழக்கம் போல் நம்ம டைனோசரோட அக்கியை எடுத்து அப்படியே அந்த குட்டி மேலே கோமியம் மேய்ஞ்சிருந்துச்சு, அதையும் மேலே தடவி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே மோந்து பார்த்துட்டு சரி நம்ம பிள்ளை தான் நினச்சி குடிக்க விட்டா. நான் கூட என்னடா மறுபடியும் பயப்புள்ள ஏதோ மறந்துக்கிறது போச்சோ இதை நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, என்கிட்ட அது குட்டி அடிக்கடி குட்டியை கூடையில் போட்டு மறைச்சு வைக்கிறக்குள்ளேயும் டக்குன்னு மறந்துடுத்தாங்க, என்னன்னு தெரில. நான் கூட குடிக்க விட்டாடி போச்சு, ரொம்ப கஷ்டம்தாங்க. அப்புறம் அக்கி இருக்கிறனால அக்கியை போட்டு தடவி விட்டுட்டேன். எங்கிட்ட நல்லா குடிச்சிட்டா. இங்கிட்ட எங்கிட்டோ தான் மேயிறான், தா மேயிறாவாரு. டைனோசரஸே தாங்கள் முகத்தை திருப்பி காட்டவும், ஏனென்றால் நம்ம சப்ஸ்கிரைபர் உங்கள் முகத்தை காட்ட வேண்டும் என்கிறார்கள். இங்கே இந்தா, இங்கே பாரு, இந்தா இந்தா திரைமுறை இந்தா அங்கே இங்கே இந்தா. அப்படி கூப்பிட்டா தான் பையன் வருவா. கருவச்சி ஒரு ஆத்தையை நம்மளும் கொடுக்க மாட்டேறாங்க. கருவச்சி அப்புறம் இந்தா டைனோசர் இந்தா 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 இங்கே வர இந்தா. கரெக்டாக வராங்கிட்டா கருவச்சி மொதல் வர்றா. டைனோசரஸு ஆட்டி குட்டி போட்டதுக்கு முன்னாடி இப்படி ஸ்லோவாக இருந்தா, குட்டி போட்ட முன்னாடி ஓடுறாங்க, சரி ஓட்டம் ஓடுறாங்க. என்ன ஓட்டம் ஓடிக்கிருக்கா, உசேன் போல்ட்டோட மோசமாக ஓடுறா. எப்படா குட்டி போடுன்னு மொதல் ஆளாக இருந்திருக்கா. சரியான ஓட்டங்க, திரு திரு திருன்னு ஓடி நெத்து கித்து போகிற காலையிலேருந்து வரேன் தெரியுது ஓட்டம். இன்னும் நான் செத்த நினைக்கிறேன், நம்மளை கொண்டுருவா, உசுறு எடுத்துருவா பயம் இல்லை. நான் அந்த இன்னொரு குட்டி இருக்குல்ல, இவனை மாதிரியே தாங்க இருக்குது, அச்சசலாக இருக்குது. இதில் பெரிய ட்விஸ்ட் என்னடா, இப்போ 3 மாதம் சினையாக இருக்கும்போது தான் இவன் வந்தியான். அதுக்கு முன்னாடியே ஆனால் வந்து விரட்டல, கிட்ட கூட கிட்டேயே வரல. ஆனால் குட்டி அந்த மொதல் குட்டி இவனை மாதிரியே தாங்க இருக்குது. அதை கூட அந்த வெள்ளை இருக்குது, நம்ம பெரிய அமைச்சருக்கு தான் விழுந்துச்சு. இதே மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கண்ணாவை கூட கட்டை சைஸான்னு பார்த்தேன். அப்புறம் நம்ம தாயா கொஞ்சம் நடுவடையாக இருந்துச்சு. அந்த ரெண்டாவது குட்டி தான் பையன் அப்படியே அத்தசலாக தான் இதே மாதிரி தாங்க தாயை போல் இருந்துச்சு. எந்த மாற்றமே இல்லை. வழக்கம் போல் காலில் கருப்பு அதே மாதிரி தான் இருந்துச்சு. முன்னாடி மூஞ்சியில் கருப்பு, நம்ம டைனோசர் உரிச்சு வச்ச மாதிரியே இருந்துச்சு ரெண்டும். ஆனால் ரெண்டு நடுவடையாக தான் இருக்குது. பார்க்க வளர வளர புல் மேய்ச்சலை பொறுத்து பால் ஊறின பொறுத்து குட்டி அதுக்கேற்ற மாதிரி தாங்க மாறும். எப்படி இருக்குன்னு போக போக பார்ப்போம் எப்படின்ட்டு. நானே எதிர்பார்த்தேன், நம்ம கன்னி குட்டி பைப்பில் தான் மொதல் குட்டி போட போகிறோம், அப்புறம் டைனோசர், அதுக்கப்புறம் தென்னாவட்டு நினச்சேன். இது என்னன்னா டைனோசர் மொதல் குட்டி ஒரே நாள் சரட்டுன்னு பால் இறக்கிட்டாங்க. நெத்தா இறக்குறா, காலையில் இறக்குறா. சரி நான் சாயந்தரம் குட்டி போட போய் பார்க்குறேன், நைட்டு குட்டியை போட்டான். தாயாடை பொறுத்த வரைக்கும் எல்லா குட்டியும் பகல்லே இன்னொன்று கன்ஃபார்மே கிடையாதுங்க. நான் கூட பகலில் தான் குட்டி போட போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த குட்டிலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பகல்லே போட்டிருந்தாளுங்க. யார் நம்ம ஸ்கைஃபால் தான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி நைட்டு போட்டிருந்தா, அது மீதி எல்லாமே பகல் தான். நானும் அப்படியே இது ஏன்னா தாயாடை பொறுத்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாதுங்க. நான் 10 மணிக்கு போடுவேன் நான், ஆனால் நைட்டு 3 மணிக்கு போட்டான். அது வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தாங்க, என்னமோ தலையத்து குட்டி போடுற மாதிரி கத்திக்கிட்டே இருந்தா, மண்ணை வரைக்கிட்டே இருந்தாங்க. நான் இன்னும் 5 மணி நேரம் தூங்காமலே கிடந்தான். படுக்க எந்திரிக்கா படுக்க எந்திரிக்கா இருந்தா. நான் கூட குட்டியை கொஞ்சம் பெருசாக வளர்த்துட்டான்னு நினச்சேன். குட்டியை கரெக்டாக ஒன்று போல தான் வளர்த்துருந்தா, எதுவும் முன்ன பின்ன அப்படிலாம் கிடையாது, கரெக்டாக தான் வளர்த்துருந்தா. இருந்தாலும் ஒன்று ஒன்று அந்த சிரமம் தாங்க. தாயாடு பொறுத்தளவுக்கு இந்த ஒன்று தான் நம்மளுக்கு எப்போ குட்டி போடுன்னு சொல்ல முடியாது. தூக்கம் கெடுவோம், தூக்கத்தில் எழுந்திரிச்சு இப்படி குட்டியெல்லாம் எடுத்து பார்க்கணும். இல்லாட்டி நல்ல இடம்னா சிலது அப்படியே விட்டுருவாங்க, விடியா காலையில் குட்டி போட்டுதான் பார்த்துக்கிடுவாங்க. சில அசந்து தூங்கிடுவாங்க நல்லா. ஆனால் நம்மளுக்கு வந்து இடம் கொஞ்சம் சரியில்லை. நாய் குட்டி தூக்கிட்டு போயிரும் பார்க்குறேன். நல்லா குட்டியை போட்டு பக்கத்துலேயே என்கிட்ட பக்கத்துலேயே வச்சுருந்தா. நான் ஒரு டக்குன்னு எடுத்து பார்த்தோன்னே நக்கி இருந்தால் டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அம்மா எந்திரிச்சு டக்குனு பண்ணியாச்சு. நானும் ஒரு குட்டியை பிடிச்சி இழுத்துட்டேன். எதுவுமே நல்ல வேலை, நாய் எதுவுமே கிட்ட வரலை. அது ஒன்று தாங்க ரொம்ப சிரமம். இந்த 2 நாளும் ஏகப்பட்ட பேர் கமெண்டில் கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கெல்லாம் நானும் கொஞ்சமாக பதில் சொல்கிறேன். என்னை மன்னிச்சுங்க, எந்த கமெண்ட்டும் நானும் எடுக்க முடியல, உடம்பு சரியில்லை, லைட்டாக வர தொண்டை வர அந்த சளி பிடிச்சிருக்கனால ஏலியன் வாய்ஸ் மாதிரி வர இருக்கும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அது போக சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க உடம்பை பார்த்துக்கண்டு. ஆமாம், கண்டிப்பாக உடம்பு தான் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம உடம்பு பார்த்துக்கணும், அப்போ தான் ஆடை உருப்படியாக பார்த்துக்கிற முடியும். நம்ம உடம்பு பார்க்கலன்னு வச்சுக்க, அப்படித்தான் ஆடை எவ்வளோ தூரம் வளர்த்துவாங்க வேஸ்ட்டு. நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும். ஆனால் நம்மளால் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. இன்னும் இந்த வாரத்துலேருந்து குட்டிகள் ஈன்னம் போடுற டைம், அடுத்தடுத்த குட்டிகளை மட்டும் கரெக்டாக பக்குவமாக வச்சுக்கிறணும். மற்றபடி பனி எதுவும் விழுகலை, லைட்டாக சாரம் விழுகுது. இப்போ வெயில் அடிச்சிச்சு, இன்னையிலேருந்து தான் வெயிலே அடிச்சிருக்கு. நேற்று கூட வெயில் அடிக்கணும். மற்ற டைனோசர் குட்டி போட்டப்போ நைட்டு ரொம்ப காற்று அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. குளிர் குளிர் கத்துனால தான் குட்டியே கத்துச்சு. அது இப்போ அது வரைக்கும் குட்டி ஈனுச்சானே தெரில. ஏன்னா இன்னும் கொஞ்சம் பரவாயில்லைங்க, காற்று வழக்கம் போல் ஆடி காற்று அடிக்கும். ஆனால் மழை அந்த அளவுக்கு இருக்காது, ஏன்னா வெறிச்சிருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இது ஒரு சின்ன வீடியோ இருந்தாலும் மன்னிச்சுங்க, உங்களை பெரிய வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேவா? உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் உங்கள் நண்பன் வைரம். பாய். ஓகேவா? பாய் பாய் பாய்.